இந்த புடவை இவகிட்ட எப்படி வந்துச்சு? போட்டு கொடுத்துட்டாளா? ம். ஏண்டி ஏண்டி புது புடவையா இருக்குது, எப்போ வாங்கினேன்?
அந்த புடவை பக்கத்து வீட்டுக்காரி கொடுத்தா. கையில வச்சுன்னு இருந்தா. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குதே, எவ்வளோ விலைன்னு கேட்டேன். அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா? போய் உன் புருஷனை கேளுன்றா.
சாராயத்தை தண்ணி என்று கூப்பிடுற ஒரே ஒரு நாடு நம்ம தமிழ்நாடு தான். பெங்களூரில் பத்து வருஷம் இருந்தேன். சாராயத்தை எவனுமே சாராயம்னு சொல்கிறதில்ல. எண்ணெயுடைய நான் பாமகா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எண்ணெயை தண்ணியாட்டம் ஊற்றிக்க முடியுமா? முடியாது. இப்படி தான் குடிக்கணும். ஆ, இப்படி தான் குடிக்கணும். ஆந்திராவுக்கு போனேன், அஞ்சு வருஷம் இருந்தேன். அங்கே கூட சாராயத்தை தண்ணின்னு சொல்ல மாட்டாங்க. ராபாவா மந்தேஸ்தம் ராபாவா மருந்துன்னு சொல்கிறாங்க. மச்சான் தண்ணி அடிக்கலாம் வா மச்சான்ட்டு சாராயத்தை தண்ணியாட்டம் குடிக்கிறாங்க நம்ம நாட்டில்.
இந்த பக்கத்து வீட்டுல எப்ப பாரு ஒரே சண்டை, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒரே சண்டை போட்டுனுக்குறாங்க.
ஏண்டி புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட ஆயிரம் இருக்கும், உனக்கு எதுக்குடி அதெல்லாம்?
அதான் ஏன் நானும் சொல்றேன், அவங்க வீட்டுல ஆயிரம் இருந்தாக்கா ஆளுக்கு ஐநூறு ஐநூறு பிரிச்சுக்கினாக்கா சண்டை எதுக்கு வரும்? அந்த காலம் எப்போ திரும்பி வருமோ தெரியல. எங்க அப்பா பேச்ச ஊர் ஜனங்களே கேட்பாங்க.
உங்கள் அப்பா பேச்சே ஊரே கேட்பாங்களா? ஏண்டி உங்கள் அப்பா வண்டியில் தக்காளி போட்டுக்கிட்டு தள்ளிக்கிட்டே போவாங்களே, கத்திக்கிட்டு தக்காளி தக்காளி தக்காளின்ட்டு, அதை சொல்கிறியா?
வாப்பா உக்காருப்பா, என்னாச்சுப்பா உடம்புக்கு?
காய்ச்சல் டாக்டர், ரொம்ப குளிருது டாக்டர்.
காய்ச்சலா?
ஆமாம்.
ஊசி ஒன்று போட்டுக்கிறியா?
ஊசியா? வேணாம் டாக்டர். என் பொண்டாட்டி சொன்னா டாக்டரை பார்த்துட்டு வாயா, உடம்பு நல்லா ஆயிடும்னு சொன்னான். ஊசி வேணாம் டாக்டர், உங்களை பார்த்துட்டேன். சரி வரேன் டாக்டர்.